இன்றைக்கி வந்து செய்கிறது கம்பு கொழுக்கட்டைங்க. ரம் கம்பு வந்து ரெண்டு கப் அளவு எடுத்துக்கிட்டேங்க. எடுத்து நல்லா வறுத்துக்கணுங்க. கொஞ்ச நேரம் வறுத்தா போதும், ஒரு அஞ்சு நிமிஷம். இதுலேயே கம்பு வந்து நல்லா வெந்துடுங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. சுடு தண்ணி காய வச்சு கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலரிக்கணுங்க. சூடாக இருக்கனால கை வைக்க முடியாது, அப்படியே கரண்டிலேயே வந்து நல்லா கலரிட்டு இருக்குங்க. ரொம்ப நிறையா ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக தான் ஊற்றுறேங்க. கொஞ்சமாக ஊற்றி நல்லா அப்படியே கலரிட்டு இருக்குங்க. வெல்லம் வந்து ஒரு கப் அளவு எடுத்துட்டேங்க. எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா பதமாட்டம் நைஸாக அரைச்சிக்கிட்டேங்க. அதிலே ரெண்டு ஏலக்காய் போட்டு அதுலேயே அரைச்சிட்டேங்க. நல்லா வாசமாக இருக்கும் கொழுக்கட்டை. உங்களுக்கு இனிப்பு ஜாஸ்தியாக வேணும்னா ரெண்டு கப்பு கம்பு எடுத்தால் அதே ரெண்டு கப்பு வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லம் சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம், ரெண்டும் நல்லாயிருக்கும். நான் வந்து நல்ல வெல்லம் தான் எடுத்தேன். நல்லா மிக்சியில் போட்டால் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், பிசைகிறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். கை வச்சு நல்லா பிசையலாம். அப்படியே சாஃப்டாக வர வரைக்கும் நல்லா பிசையணுங்க. தண்ணி வேணால் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம் சுடு தண்ணி. இப்போ வந்து தேங்காய் வந்து தேவையான அளவு சேர்த்துக்கிறேங்க.
நல்லா தேங்காய் தேங்காய் கொழுக்கட்டை வேணும்னா ஒரு தேங்காய் கூட நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா துருவி கூட போட்டுக்கலாங்க. நல்லாயிருக்கும், ரெண்டுமே நல்லாயிருக்கும். நான் வந்து பாதி மூடி தான் போட்டுருக்கிறேன். ஒரு தேங்காய் போடல, அதில் வந்து பாதி மூடி தான் போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றுறேங்க. தண்ணி வெல்லத்துலேயே தண்ணியாட்டம் வரும், அதனால் கொஞ்சமாக தான் ஊற்றணும். ஊற்றி நல்லா சாஃப்டாக பிசையணுங்க. பாருங்கள், கொழுக்கட்டை வர வரைக்கும் நல்லா சாஃப்டாக பிடிக்கணும். நல்லா சாஃப்டாகிடுச்சு மாவு. பாருங்கள் எப்படி நல்லா கொழுக்கட்டை வரும். இட்லி பூனையில் வச்சு நல்லா வேக வச்சு எடுக்கணுங்க. ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டால் போதும். பாருங்கள், ரொம்ப நேரம் கூட வேக வைக்க தேவையில்லை. இது உடம்புக்கு ரொம்ப நல்லாங்க நல்லதுங்க. ரொம்ப சத்தாகவும் இருக்கும். சின்ன பிள்ளைங்கள்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும், நல்லா இருக்குதுங்க. நல்லா வேகும்போதே வாசமாக இருக்கும் கொழுக்கட்டை.
ரொம்ப சூடாக இருக்குது. ரொம்ப நேரம் வேக வைக்கலைங்க, ஒரு பத்து நிமிஷம் தான் வேக விட்டேன். அதே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்ப சூடாக இருந்தால் கை வைக்க முடியலன்னு கரண்டியில் தான் எடுத்தேங்க. நீங்கள் கொஞ்சம் நேரம் ஆறின பிறகு எடுங்க, சூடாக எடுக்க முடியாது. ஒரு பத்து பத்து நிமிஷம் ஆற விட்டு எடுங்க. நல்லா எடுக்கணும். எடுக்கும்போது அப்படியே கையில் ஒட்டிக்கும். நல்லா இருக்குது, செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும் கண்டிப்பாக.